நந்தவனத்துக்கு போன ஒருவனை கரம் பிடித்துக் கொண்டு வந்தாரே, அவனோடு ஒரு நாள் கூடி இருந்து விட்டு இவளை விட்டுட்டு போயிட்டாலும் உலகம் பார்த்து என்ன எழுதுவா பேசுத. என்ன பாக்குறவல்ல கையை கொட்டி சிரிக்கிறாடா பாவி. எனக்கு என்ன என்ன எனக்கு என்னாத என்ன படுவாவி என்ன வந்து சேர்ந்து விட்டு என்ன விட்டுட்டு போன படுவாவி இன்று வருவா நாளை வருவா நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேனே.
சொல்ல முதல்ல சொல்ல எல்லாம் ஆரம்பிக்கலையே. பாட்டை எத்தனை சோக கதையில ஓடுறாரு.
மாலையிட்ட நாள் மூலா மாலையிட்ட நாள் மூலா எம்மன்னவாரே கண்டாதில்லை, எம்மன்னவாரே கண்டாதில்லை. மாலையிட்ட நாள் மூலா கையா சுக கண்டாதில்லை. எனக்கு என்னால ஐயா மன
கரெக்டா அப்படியே.
கரெக்டா. நான் ஐயனார் கோவிலுக்கு என்ன மாலையிட்ட கண்ணால நான் அவளா படையில வச்சேன். உங்க பொண்ணு நான் அந்தியில பூசை செய்யணும்.
எங்க அண்ணன் ஒப்பாரி வரும். எங்க அண்ணன் ஒப்பாரி இது.
அந்த ஐயனார் சாமிக்க நான் கரும்பால பூசை செய்ய உங்க பொண்ணு நான் அரும்பா எடுக்க போனா.
எம்மன் அரும்பெடுக்க போன இடத்த என்ன மாலையிட்ட கண்ணாளா அன்னைக்கு நான் ஆளாகி ஊடு வந்தேன். எம்மன் ஆளான நேரமா இன்னைக்கு அந்த ஐயரு சண்டாள எனக்கு ஆவாத நேரம்னா உனக்கு வந்த ஆளான எந்தோ பண்ணா. அன்னைக்கு புத்து மாதிரி கோவிலுக்கு என்ன மாலை இட்ட கண்ணால நான் பொங்கல் படையலிட்டேன். எனக்கு வந்த சீமானே நான் பொழுது விரதம். அந்த புத்து மாதிரி அம்மனுக்கு நாளைக்கு பூவால பூஜை செய்ய எனக்கு வந்த சீமா நான் பூவா எடுக்க போனா. நாளைக்கு பூ எடுக்க போன இடத்த எனக்கு வந்த கண்ணாளா நான் புஷ்பவதி ஆகி வந்தேன். நான் புஷ்பவதி ஆன நேரம் இன்னைக்கு அந்த பூசாரி சண்டாள எனக்கு பொல்லாத நேரம்னா இந்த சண்டாள சீமையில உனக்கு வந்த புருஷனை எந்தோ பண்ணா. யமனுக்கு இந்த மாரியம்மா கோவிலுக்கு என்ன மாலையிட்ட கண்ணாள நம்ம மாவு படையிலிட்ட உங்க பொண்ணான மதிய விருதா. இன்னைக்கு அந்த மாரியம்மன் சாமிக்கு நாளைக்கு மாவாள பூஜை செய்ய நாளைக்கு மலரால பூஜை செய்ய உங்க பொண்ணான மலராய் எடுக்க போன நான் மலர் எடுக்க போன இடத்த அன்னைக்கு நம்ம மறுவாகி வீடு வந்தேன். எம்மா நம்ம மறுவான நேரமும் இன்னைக்கு அந்த மந்திரக்காரனும் எனக்கு மாறாத நேரம்னா
ஏய், சத்தம் போடாத.
உனக்கு வந்த மன்னனை எந்தோ பண்ணா.
எம்மனுக்கு மாங்காய் சருக சேலை என்ன பெத்தெடுத்த மாதாவே எனக்கு மரளவு முந்தானி உங்க பொண்ணை மடிச்சு உடுத்தி கட்டி என்ன பெத்தெடுத்த மாதாவே என் மக்களையும் தூக்கிக்கிட்டு எனக்கு வந்த மன்னவனை கூட்டிக்கிட்டு எங்கம்மா நான் பிறந்த மாளிகைக்கு வந்தாலும் என்ன பெத்த மாதாவும் எங்க வீட்டத்தான் இருந்தான். எங்க மக்களையும் எங்க அம்மா தூக்கிடுவான். எனக்கு வந்த மன்னவன் எங்க அம்மா உள்ள இருப்பான். என்ன பெத்த மாதா என்ன விட்டு போன நாளா என் மக்களையும் எங்க அம்மா இன்னைக்கு தூக்கலையே. எனக்கு வந்த மன்னவன் எங்க அம்மா நீ அழைக்கலையே. நம்ம அங்கா கலைக்கிறம்மா நான் பிறந்த மாளிகையில எங்க அம்மா நான் சோறுறம்மா. எம்மனுக்கு கொய்யா சருக சேலை என்ன பெத்தெடுத்த என் மாதாவே எனக்கு கொடி கொடியா இன்னைக்கு முந்தாணி எம்மனை கொஞ்சி வச்சு நான் சேலை கட்டி எம்மன குழந்தைய நான் தூக்கிக்கிட்டு என்ன பெத்தம்மா என் கொண்டவனை நான் கூட்டிக்கிட்டு எங்கம்மா நான் பிறந்த கோட்டைக்கு வந்தாலும் என்ன பெத்த கோதையானா எங்க வீட்டத்தான் இருந்தான். எங்கம்மா எங்க குழந்தைய நீ தூக்கிடுவ. எங்கம்மா எனக்கு வந்த கொண்டவான நீ உள்ள அழைப்ப. என்ன பெத்த கோதையாள எங்கால விட்டு நீ போனாள எங்க குழந்தைய தூக்கலிய. எனக்கு வந்த கொண்டவான நீ அழைக்கலையே. எம்மன கோலா கலக்கிறம்மா உன் கோட்டையில நாஞ்சிரம்மா.
எம்மன வெள்ள கனகமரம் என்ன பெத்தெடுத்த என் மாதாவே, அன்னைக்கு இந்த வேலையில நான் பூத்திருந்தேன். எம்மனுக்கு வேதி வழிய போறவங்க எம்ம என்ன வேலைக்குன்னு அன்னைக்கு கேட்டாங்க. எம்மன வேலைக்குன்னு நான் பூக்கலாமா, நான் போற வேதனைக்கு உங்க விட்ட பூத்தம்மா. எம்மனுக்கு நான் கருப்பு கனகமரம் என்ன பெத்தெடுத்த மாதாவே, எம்மன காட்டிலேயோ நான் பூத்திருந்தேன். எம்மனுக்கு இந்த காட்டு வழிய போறவங்க என்ன காசுக்குன்னு கேட்டாங்க. எம்மா நான் காசுக்குன்னு பூக்கலம்மா, இந்த சண்டால சீமையில நான் பிறந்த கஷ்டத்துக்கு பூத்தம்மா. இன்னைக்கு காட்டிலேயே பூத்திருக்கான் என்ன பெத்தெடுத்த மாதாவே, இன்னைக்கு காசலரி ரோசாப்பு நான் காலையில பூக்காத உங்க நான் காலம் தப்பி பூத்ததால இந்த ஊர்ல இனிமே கண்டா மதிப்பில்ல. இன்னைக்கு காசலரி வாசம் இல்ல. எம்ம நம்ம நிலத்திலேயே பூத்திருக்கும் என்ன பெத்தெடுத்த மாதாவே, அன்னைக்கு நெசலரி ரோசாப்பூ நான் நேரத்தில பூக்காத இந்த ஊர்ல நான் நேரம் தப்பி பூத்ததால இவளுக்கு நின்னா மதிப்பில்லை இந்த சண்டால சீமையில. என்ன பெத்தம்மா அன்னைக்கு நேசல ரிவாசம் இல்ல. யமன பச்சை பழ கருத்து என்ன பெத்தெடுத்த மாதாவே, நான் பல பரமும் ஜன்னல் வச்சு எங்க அம்மா நான் பக்கம் வச்ச மாடி கட்டி அந்த பழக்கம் வச்ச மாடியில எங்கம்மா பாப்பா திருக்களவும் எங்க வீட்ட ஒரு பாப்பா நுழைஞ்சதில்லை, எங்க வீட்ட ஒரு பங்காளியும் இன்னைக்கு பூந்ததில்லை.
எங்கம்மா பாப்பாத்தி போனதா இவளுக்கு இந்த பங்காளிக்கு தான் தெரிஞ்சா எம்மா பாப்பா உருவெடுப்பான், நான் படுக்கும் படுக்க கிட்டி பாப்பான். அந்த பாம்பையும் கொல்லணும்னா நான் பங்காளிய வெல்லணும்னா நான் பெத்த பாலகனும் சரி சாச்ச, எனக்கு வந்த பாட்டியனும் பஞ்சியாச்சே. அந்த பாம்பையும் கொல்லலாமா நான் பங்காளிய வெல்லலாமா? என் பறந்த தெருமுடிய நான் பார்த்து முடிக்க மாட்டேன். உங்க பொண்ணு பாப்பாத்தி நான் தூங்க மாட்டேன்.
எங்க அண்ணன் சொன்ன பாரு, எங்க அண்ணன் சொன்ன பாரு தான் வேலை
எம்மா ஈரப்பழ கருத்து என்ன பெத்தெடுத்த மாதாவே, நான் இருபரம்பு ஜன்னல் வச்சு அது எதிர்த்த மாடி எட்டி வச்சு அந்த எதிர்த்த மாடி உள்ளார எங்க அம்மா இருக்களவும் ஒரு எறும்பா நுழைஞ்சதில்ல, எங்க வீட்டை எதிராளியும் பூந்ததில்ல. எங்க அம்மால போனது இன்னொருக்கு எதிரிக்கு தான் தெரிஞ்சா அவன் எறும்பா உருவெடுப்பான், நாங்க இருக்கிற இடத்துக்கு தீம்பு வைப்பான்.
இந்த வேலாயுதம் குறைய பாரு பாரு. எங்க அண்ணனே அந்த அண்ணன் தான்.
அந்த எறும்பா நான் கொல்லணும்னா
அவர் தானே எங்களுக்கெல்லாம் பைக் கொடுத்தாரு.
அம்மா எதிராளியா நான் வெல்லணும்னா நான் பெத்த இலசம் எனக்கு சரிசாச்சே,
குறை சின்ன குறைன்னா அந்த சினிமா வரல விடுற மாதிரி விடுவான்.
எனக்கு வந்த பாட்டியானா இன்னைக்கு பஞ்சையாச்சான். எம்மது எறும்பையும் கொல்லலாமா நான் எதிராளிய வெல்லலாமா? என் இறந்த திருமுடிய நான் எடுத்து முடிக்க மாட்டேன். உங்க அம்மா நான் என்னைக்கு தூங்க மாட்டேன்.